ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம அந்த பிரம்மாகுமாரிகள் இயக்கம் மூலமாக இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பதினான்கு பார்ட்டு முடிச்சிருக்கிறோம். இது பார்ட் நம்பர் பதினஞ்சு. ஓகேவா? இது நம்ம பிரம்மாகுமாரிகள் இயக்கத்தில் கொடுக்கக்கூடிய செவன் டேஸ் கோர்ஸில் இதுவும் ஒரு கோர்ஸ். அந்த குட்டி அந்த செவன் டேஸ் கோர்ஸ் புக்கில் வந்து பிரம்மாகுமாரிகள் ரீதியாக கொடுக்குறாங்க. ஏழு நாள் வகுப்பில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் மேல்படி ஞானங்கள். ஓகேவா? பக்தி மார்க்கத்தில் அந்த அந்த இந்த மூணு மனிதர்களை கூட நம்ம பார்த்துருப்போம். அதுக்கெல்லாம் நமக்கு பெருசாலாம் விளக்கங்கள் தெரியாது. ஆனால் ஞானத்தில் அந்த செவன் டேஸ் கோர்ஸுக்கு கொடுத்து பண்ணும்போது சர்வத்தையும் நம்ம வந்து பிரம்மாகுமாரிகள் இயக்கம் மூலமாக பார்க்க முடியும். சரியா? அப்போ அதை தான் நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த டாபிக் இதுதான். சரியா? நம்ம டைரெக்டாக வீடியோக்கு போகும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பரமபிதா பரமாத்மாவின் மூன்று திவ்ய செயல்கள், Three divine acts of God. கடவுளுடைய மூன்று செயல்கள். நம்ம பக்தியில சொல்றோம்ல, காத்தல், அழித்தல், படைத்தல், இதெல்லாம் மும்மூர்த்திகள் செய்யறாங்கன்னு சொல்றாங்களா, அந்த மூன்று மூர்த்திகளை தான் இதுல காட்டிருக்கிறாங்க. இவங்க தான் உலகத்தை ஆத்தல், படைத்தல், காத்தல், இது எல்லாமே இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க. அழித்தல் முதல்ல கொண்டு எல்லா செயல்களுமே இந்த மூணு பேர் தான் செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா பக்தி மார்க்கத்தை நமக்கு நல்லா தெரியும். ஓகேவா? brahma, விஷ்ணு, சங்கரர் இருக்கிறாங்களே, ஆஹ் அவங்க மூணு பேர் என்ன பண்ணியிருப்பாங்க? உலகத்தை ஒருத்தர் உட்கார்ந்து படைச்சிருப்பாரு, ஒருத்தர் அந்த படைத்த உலகத்தை காத்து ரட்சிப்பாரு, இன்னொருத்தர் என்ன பண்ணுவாரு? சிவன் ஒட்டுமொத்தமா அழிச்சு போட்டு போயிருவாரு. நம்ம பக்தியில அதானே பார்த்துருக்குறோம். ஆஹ் நான்கு தலை கொண்டவர் brahma. லட்சுமியோட சேர்ந்து லட்சுமி நாராயணனாக நான்கு கரங்களோட காட்சி கொடுக்கக்கூடியவர், கிரீடத்தோட இருக்கிறவர் மகாவிஷ்ணு. தலையில ஒரு சௌரி முடியோட அந்த ஒரு நிர்வ ஒரு ஆடையற்ற சூழ்நிலையில இருக்கக்கூடியவர் வந்து ஹரஹர சங்கரர் சிவன். அப்படி நம்ம பக்தி மார்க்கத்துல இருக்கும். நீங்க நம்ம பக்தி மார்க்க கதையை பார்க்க போறது இல்லை. நம்ம பிற்காலத்துல வேணா மும்மூர்த்திகள் பற்றிய ரகசியம்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரியை சொல்லி நம்ம விளக்கம் கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு சிம்பிளா நம்ம பிரம்மகுமாரிகள்ல மும்மூர்த்திக்கு என்ன சொல்றாங்கிறத பார்க்க போறோம். சரியா? பாருங்க, brahma, விஷ்ணு, சங்கர் அப்படின்னு மூணு பேர் இருக்கிறாங்க. சத்தம் கேட்க ஆரம்பிச்சுட்டு மழை ரொம்ப ஃபோர்ஸா வந்தா வேணா பார்ப்போம், நம்ம சாப்பிடணும். சரி, பிரம்மகுமாரிகள்ல brahma, விஷ்ணு, சங்கர்னு சொல்லி மூணு பேர் சொல்றாங்க. இந்த மூணு பேருமே ஒரே ஒருவரை தான் காட்டுது. சரியா? அந்த மூணு பேரு அந்த ஒருவர் அப்படின்னா அவரை உருவாக்குனவர் கடவுள். அதுதான் அந்த போட்டோவில் இருக்கும்.
பாருங்க, இதுல ஒருத்தர் இருக்கிறாரு நெற்றியில கண்ணோட, அவர் வந்து brahma அண்ணா உட்கார்ந்து இருக்கிறார். இந்த இயக்கத்தினுடைய கிரியேட்டர், இந்த இயக்கத்தினுடைய ஃபவுண்டர் brahma. இவர் உடல்ல யார் வருவார்? சிவன் வருவார். ஓகே, நெற்றி புருவத்துல சிவன் வந்து இவர் மூலமாக இந்த உலகத்தை படைப்பார். அதான் இதுல படைத்தலுக்கான செயலை வந்து brahma செஞ்சிருக்கிறார். brahma மூலம் படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான வயோதிகர் இருக்கிறார்ல, ஒரு தாத்தா உட்கார்ந்து இருக்கிறார்ல, இவர் தான் பக்தியில கையில ஓலை சுவடிகளோடு யார் உட்கார்ந்து இருப்பா? ஒரு வயதான தோற்றத்துல தாடி கீடிலாம் வச்சுக்கிட்டு ஒரு தாத்தா உட்கார்ந்து இருப்பார்ல பிரம்மாங்கிற பேர்ல, நான் முகன் சொல்லிட்டு. அவரு இந்த வயசான தாத்தா தான். இவரு தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு வயசுல தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை விட்டாரு. இருந்தாலும் இவருடைய அறுபது அறுபத்தோரு வயசுல இவருக்கு இந்த ஞானம் கிடைத்தது. இவர் மூலமாக இவ்வுலகத்தை கடவுள் படைச்சிருக்கிறார். ஓகேவா? பக்தி மார்க்கத்துல காட்டப்பட்ட அவரு வந்து வேதத்தினுடைய வேதி, அவரு கான்செப்ட் தான். ஆனா ஞானத்தின் அடிப்படையில இப்படி ஒரு நபர் தான் உலகத்தை படைச்சிருக்கிறாரு. அந்த படைப்பு செயலை யார் உருவாக்கி இருக்கிறாருன்னா ஒரு பரமாத்மா கடவுள். மேக மேல பாக்குறீங்களா, பரமாத்மா சிவன் தான் அது. சிவனை வந்து ஒரு கூழாங்கல் மாதிரி வச்சு கீழே வந்து ஒரு கமண்டலம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, அப்போ அவர் ஒரு ஒளியின் வடிவமானவர் தான். அந்த ஒளி தான் என்ன பண்ணுது, brahmakumaris இயக்கம் மூலமாக இவரின் சார்பாக தான் அந்த ஞானத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாரு கடவுள். அப்போ இவர் மூலமாக தான் படைத்தல் செயலை வந்து பண்றாரு. அந்த படைத்தல் செயல் எங்க நடக்குதுன்னா, நூறு வருடம் சங்கம யுகம்னு ஒண்ணு நடக்குது இந்த உலகத்துல. நூறு வருடம் சங்கம யுகம் என்ன இருக்கு பாருங்க, நூறு வருட சங்கம யுகம். இந்த நூறு வருட பார்ட்ல தான் இறைவன் வந்து இவர் மூலமாக இந்த உலகத்தை படைக்கிறாரு. இவருடைய வாயை யூஸ் பண்ணி, இவருடைய சரீரத்தை இறைவன் யூஸ் பண்ணி பண்றாரு. ஏன்னா தந்தைக்கு என்ன கிடையாது, சரீரம் கிடையாது. அவர் ஒளியின் வடிவமானவர் தந்தை. அதனால இவருடைய சரீரத்தை வந்து யூஸ் பண்ணி இறைவன் படைத்தல் செயலை செய்யறாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிறிஸ்தவமா இருக்கலாம், இஸ்லாம் முஸ்லீமா இருக்கலாம், எல்லா மதத்திலும் பாருங்க கிரியேட்டர் ஒருவர் தான் இருப்பாரு, படைப்பவர் ஒருவர் தான் இருப்பாரு. ஆனா நம்ம இந்து இதத்துல பாத்தீங்கன்னா படைத்தலுக்கு ஒருவர் இருப்பாரு, காத்தலுக்கு ஒருத்தர் இருப்பாரு, அழித்தலுக்கு ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு பொண்டாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைங்க இருப்பாங்க. நீங்க பைபிள்ல பழைய ஏற்பாட்டுலாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் பிள்ளைங்களா இருப்பாங்க. ஆனா இந்து மதத்துல அது பல கடவுளா ஆக்கி வச்சுட்டாங்க. அவங்க பல கடவுள்கள் கிடையாது, கடவுளுக்கு உடம்பே கிடையாது. அது எல்லா மதமும் சொல்லும். அப்படி உடல் இல்லாத ஒருவர் தான் சிவன் கடவுள். அதை வெவ்வேறு மதங்கள்ல கர்த்தர் அல்லான்னு சொல்லிக்கிறோம். ஓகேவா? அப்போ இப்படிதான் brahmakumaris ரீதியாக படைத்தல் செயலை வந்து நூறு வருடம் இறைவன் படைக்கிறாரு. சரியா? இறைவனுக்கு உடல் இல்லாதனால உடல் கொண்ட ஒரு தாத்தாவை யூஸ் பண்ணி படைக்கிறாரு. மொத்தம் நூறு வருடம் தான் படைப்பு. அது ஆல்ரெடி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வருடங்கள் முடிஞ்சிடுச்சு. இன்னொரு பத்து வருஷம் தான். அப்போ பத்து வருஷத்துல உலகம் அழியும் ரஷ்யா அமெரிக்கா மூலமாக.
அப்படி சரி. அப்போ இங்க மகாவிஷ்ணுவையும் சங்கரும் காட்டப்பட்டிருக்கிற என்ன அப்படின்னா, இங்க இவர் மூலமாக படைக்கிறாருல இறைவன். அப்ப இவர் மூலமாக படைத்த இவரு என்ன பண்ணுவாரு? ராஜ்யம் செய்வாரு. ஏன்னா இவரு உலகத்தை படைக்கிறாருன்னா மக்கள் மேல இயற்கையில இவருக்கு என்ன இருக்கும்? அன்பு, அனுதாபங்கள், மெர்சி உள்ளம் இருக்கும், கருணை உள்ளம் இருக்கும் மக்கள் மேல. அப்ப அந்த கருணை உள்ளம் கொண்டவராக தான் இந்த நூறு வருடத்துல இவர் மூலமாக ஞானம் கொடுக்கிறாருன்னா இவரும் இந்த ஞானத்தை ஃபாலோ பண்றாரு. இவர் தான் தளபதி. ஓகேவா? பிரஜைகளுடைய பிதா, பிரஜைகள் மக்களுக்கு இவர் தான் அப்பா. இந்த உலக ஒட்டுமொத்த உலகத்துல எல்லாரும் என்ன ஆயிட்டாங்க? பிரஜைகள் ஆயிட்டாங்க. யாருக்கும் செல்வ செழிப்பு இல்ல, ராஜ்யம் கிடையாது, யாருக்குமே தலையில கிரீடம் இல்லைல்ல, ஒண்ணுமே இல்லாத யுகமாக இந்த உலகம் இருக்கு. அப்போ செல்வ செழிப்பு இல்லாம ராஜ்யத்தை இழந்த டைம்ல எல்லாருமே மனிதர்கள் ஆகும்போது அந்த மனிதர்களுக்கு இவர் என்ன ஆகுறாரு? தகப்பன் ஆகுறாரு. அதான் பிரஜைகளுடைய பிதா பிரம்மான்னு சொல்லுவாங்க. பிரஜா பிதா அப்படிம்பாங்க. பிரஜா பிதா விஷ்ணு, பிரஜா பிதா சங்கர்லாம் சொல்ல மாட்டாங்க. பிரஜா பிதா பிரம்மாம்பாங்க. அப்போ ஒரு மனிதர் உடல்ல வந்து அவரு அந்த ஞானங்களை கொடுக்கிறாரு, இந்த செவன் டேஸ் கோர்ஸ் கொடுக்கிறாரு, தினம் தினம் முரளி வாணி கொடுக்கிறாரு. அப்போ இந்த செயல்களை யூஸ் பண்ணி நூறு வருடம் படைப்பு முடிந்த உடனே இந்த உலகம் ரஷ்யா அமெரிக்கா மூலமாக அழிவுறும். அப்படி அழிவுற்ற பிறகு கொஞ்சம் மக்கள் உயிரோட இருப்பாங்க. அப்ப அந்த மக்கள் மூலமாக இந்த படைப்பை உருவாக்கிய இவரு ஒரு தலைமை கர்த்தாவாக இருக்கிறாரு, விஷ்ணு ஆகிறாரு. அப்ப முதல் பாதி சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு இவர் விஷ்ணுவா இருக்கிறாரு. சரி, அப்ப இவரு தான் அங்க போறாரு. அதான் பக்தி மார்க்கத்துல பார்த்திருப்பீங்க, நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மகாவிஷ்ணு என்ன பண்ணியிருப்பாரு? பாற்கடல்ல படுத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் தொப்புள் கொடியில இருந்து ஒரு தாமரை கொடியில ஒரு brahma உட்கார்ந்து இருப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் ஒரே ஆத்மா தான். அது படைத்தல் படைத்தல் காத்தல் அழித்தல் மூன்றையும் கடவுள் தான் பண்றாரு. பண்ணும்போது ஒருத்தரை வச்சுதான் இவ்வளவு செயல்களை பண்ணியிருக்கிறாரு. ஞானம் அவருக்கு மட்டும் கிடையாது, முப்பத்தி முக்கோடி தெய்வங்களுக்கு தான் அவர் ஞானம் கொடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் இவர் மூலம் படைக்கப்பட்டு இவர் மூலம் காத்துதல் அந்த செயலை இறைவன் செய்யறாரு. அப்ப இவர் தான் மகாவிஷ்ணு ஆகுறாரு. அப்போ சத்தியுகம் திரேதாயுகத்துல இவருக்கு பேரு மகாவிஷ்ணுன்னு இருக்காது, கிருஷ்ணர் தான் இவர் பிறப்பாரு. அதுக்கப்புறம் ஒன்றாவது நாராயணர்லாம் ஆகுறாரு. அப்போ ஓவராலா கடவுள் வைத்த பேர் மகாவிஷ்ணு. மற்றபடி அப்பா அம்மா வைக்கிற பேர் தான் செல்லுபடி ஆகும். இங்க இறை இங்க இவருக்கு லேக்ராஜ் அப்பா அம்மா வச்ச பேர் செல்லுபடி ஆகும். எல்லாரும் அப்படிதான் கூடுவாங்க. ஆன்மீக பிறப்பு பிரம்மான்னு வச்சிருக்கிறாரு. அதே போல காத்தல் செயலுக்காக இவர் என்ன சொல்றாரு? கடவுள் தான் பேசிக்கிறாரு மகாவிஷ்ணுன்னு. ஆனா இவரு அந்த சத்தியுகத்துல பிறக்கும்போது கிருஷ்ணரா பிறப்பாரு. அப்பா அம்மா அவருக்கு அப்படி ஒரு பெயர் வைப்பாங்க கிருஷ்ணர். புரியுதா? அப்போ இவர் மூலமாக படைப்பு, இவர் மூலமாக காத்தல், ரெண்டும் ஒரே ஆத்மா தான். இது சங்கம யுகம், இது சத்திய யுகம்.
சரியா? அப்போ ஒரே ஆத்மா தான். அப்போ இவ்வளவு விஷயங்கள் நடக்குதுல பாத்தீங்கன்னா, அப்போ சங்கருக்கு என்ன விளக்கமாக இருக்கும்? சங்கர் உட்கார்ந்து இருக்கிறாருல சட்டை போடாம, அழித்தல் கடவுள்னு சொல்றாங்கல்ல. அப்ப இவரு சங்கரர் அப்படின்னா சிவன் யாருன்னா இந்த லிங்கம் மாதிரி இருக்கும்ல, இது லிங்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், இது லிங்கம். லிங்கத்தினுடைய கேரக்டரை என்னதான் காட்டுறாங்க? சங்கராக காட்டுறாங்க. பக்தியில பாருங்க, பெரிய பெரிய குருமார்கள், பெரிய பெரிய பிராமணர்கள், பெரிய பெரிய ஐயராளுகள், பெரிய பெரிய சிவனுடைய பக்தர்கள்லாம் பாருங்க, லிங்கத்தை தான் வழிபடுவாங்க, சங்கரை வழிபட மாட்டாங்க. இந்த குருக்கள், சாமிமார்கள், இந்த சன்னியாசிகள் பாருங்க, சங்கரை வழிபடுவாங்க. அப்ப அவர் சத்குரு ஜக்கி வாசுதேவெல்லாம் பாருங்க, சங்கரரை வழிபட்டுட்டு இருப்பாரு. கோயம்புத்தூர்ல சங்கருக்கு சிலை வச்சிருப்பாரு, கருப்பு கலர்ல கழுத்துக்கு பாம்பு போட்டு சங்கருடைய ரூபம் இருக்கும், கருப்பா வச்சிருப்பாரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்னாக்கி, சன்னியாசிகளாக இருக்கலாம், பிரம்மகுமாரிகளாக இருக்கலாம், மிகப்பெரிய சாமியார்கள்லாம் பாருங்க, லிங்கத்தை வழிபட மாட்டாங்க. ஏன்னா இந்த brahma, விஷ்ணு, சங்கர் ஆகிய மும்மூர்த்திகளை அவர் படைக்கும் போதுதான் ஒட்டுமொத்த ஞானமும் நமக்கு தெரிய வரும். நான் ஒரு வேற ஒரு வீடியோ நான் தனியா கொடுக்குறேன். லிங்கத்திற்கும் சிவலிங்கத்திற்கும் சங்கருக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லி கொடுக்குறேன். சிவலிங்கம் இருக்கிறார்ல, லிங்கம், அவருக்கு ஒரு கேரக்டர் உண்டு. இந்த ஞானத்தை ஏழு வரு ஏழு நாள் செவன் டேஸ் கோர்ஸ் முதற்கொண்டு தொண்ணூறு வருடங்களாக ஞானம் கொடுக்கிறவரு இந்த ஒளி தான் கொடுக்கிறாரு. ஒளி கொடுக்கிறவருக்குன்னு இயற்கையில கேரக்டர் உண்டு. இல்லைன்னா நான் இருக்கிறேன், என்னுடைய கேரக்டர் இல்லைன்னா நான் என்ன பேசுறேன், என்ன வெளிப்படுத்துறேங்க உங்களுக்கு தெரியாதுல்ல. அப்போ இறைவன் ஒளியின் வடிவமானவர், அவர் கேரக்டரை சங்கரா காட்டியிருப்பாங்க. அதனாலதான் அந்த ஞான மார்க்கத்தை சார்ந்தவங்க பிரம்மகுமாரிகள், அப்புறம் பாத்தீங்கன்னாக்கி அந்த பெரிய பெரிய சாமியார்கள், சாது சன்னியாசிகள் வந்து என்ன வழிபடுவாங்க, சங்கரா தெய்வமா வச்சு வழிபடுவாங்க. பக்தியில சாமி கையெடுத்து சாமி கும்பிடுறாங்க, ஒண்ணும் தெரியாத பாமர மக்கள் லிங்கத்தை மட்டும்தான் வச்சு வழிபடுவாங்க. அவங்க தரையில தான் குட்டி லிங்கமா இருக்கும், குட்டி லிங்கத்தை அப்படி அப்படி உட்கார்ந்து பார்த்து வழிபடுவாங்க. காரணம், அவர் அகங்காரம் மற்றவர், நான் என்கிற எண்ணம் கொண் இல்லாதவர். அவரை உட்கார்ந்து எல்லாம் பார்க்க வேண்டாம், குனிஞ்சே பார்க்கலாம். அவரு நம் நமக்கு கீழே தான் அவரு தென்படுவார் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஞான உபதேசத்துக்காக சொல்றது. அப்போ brahma, விஷ்ணு, சங்கர்ன்னு சொல்லிட்டு இந்த மூன்று மூர்த்திகளும் என்ன பண்றாரு, கடவுள் சிவன் தான் படைக்கிறார். சரி, அப்போ அழித்தல் செயலை இவர் செய்யறதா சொல்றாங்களே, இது வந்து இந்த பிரம்மகுமாரிகள் ரீதியாக அந்த நூறு வருட ஞானம் கொடுக்கிறார் சங்கம யுகத்துல. அப்போ மனிதனுடைய அசுர குணங்களையும் கடவுள் வந்து அழிப்பார். அதனால அழித்தல் கடவுள்னு சொல்றோம். இன்னொன்னு, உலகத்தையும் அவர் தான் அழிப்பார். சிவனுடைய நெற்றி கண் ஓப்பன் ஆயிட்டா என்ன ஆகும், உலகம் அழிஞ்சிரும். அதுக்கு என்ன அர்த்தம்? சிவனுடைய நெற்றி கண் ஓப்பன் ஆனா உலகம் அழியலாம என்ன என்ன அர்த்தம் என்ன அர்த்தமா?
என்ன அர்த்தம்? நெற்றிக்கண்ணா என்னம்மா? ஆத்மாவா? அவருடைய தன்னுடைய தன்னை அவர் ஆத்மான்னு சொல்லிட்டா உலகம் அழிஞ்சிரும். இப்ப நமக்கு என்னவா சொல்லிட்டு இருக்கிறாரு? நாம ஆத்மா, அவர் ஒரு ஆத்மா, உலகத்தினுடைய ரகசியங்கள் சொல்றாருல, அதான் அழியுது. அப்ப பக்தியில அவரு ருத்ர தாண்டவம் ஆடுவாரு, நெத்தியில சிவனுக்கு கண்ணு இருக்கும், அவர் ரொம்ப ஆவேசமா இருப்பாரு. அது பக்தி மார்க்கத்துல லிங்கத்தை மட்டும்தான் வழிபடுவாங்க. லிங்கம் வந்து கண்ணை, அதுவுமே கண்ணுலாம் வைக்கிறாங்க, இருந்தாலும் கண்ணு திறந்த மாதிரிலாம் பெருசாலாம் காட்டப்பட்டிருக்காது. ஞான மார்க்கத்துக்காக தான் சொல்லுவாங்க, அவரு தான் ஆத்மா, நீங்களும் ஒரு ஆத்மா, மற்றபடி உலகத்தினுடைய முதல் இடை கடை எல்லாத்தையுமே அவர் வெளிப்படுத்துவார். நான் ஒரு வீடியோ வேணாலும் கொடுப்பேன், லிங்கமும் சங்கருக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்லிட்டு. அப்ப லிங்கத்தை சொல்லிட்டு லிங்கத்தினுடைய அவரு சங்கருடைய சவுறு முடி, நெத்தியில இருக்கக்கூடிய மூணு கோடு, அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய நெற்றி கண்ணு, அவருடைய காதுல உள்ள குண்டலினி, அவருடைய முடி சவுறு முடி, கழுத்துக்கு போட்ட அந்த ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு ருத்ராட்சம், கழுத்துக்கு போட்டிருக்க பாம்பு, இடுப்புக்கு வச்சிருக்கிற அந்த புலியினுடைய தோல், அவரு அவர் உடம்புல ஒரு விதமான கோடுகள் இருக்கும். அவரை வந்து ஒரு மாதிரி நீல கலர்லயும் காட்டியிருப்பாங்க, கருப்பு கலர்லயும் காட்டுவாங்க. நீல கலர்ல தான் அதிகமா காட்டுவாங்க. அதுக்கு ஒரு ஆன்மீக ரகசியம் உண்டு. அவருடைய கையில உள்ள உடுக்க, அவருடைய திரிசூலத்துக்கு ரகசியம், அப்ப அவருடைய தலை மேல இருக்கக்கூடிய கங்கைங்கிற பெண்ணு, அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பூ இருக்குல்ல, அது அது என்ன பூ? தாளம்பூவா? தாளம்பூ, சிவனுடைய ரெண்டு பிள்ளைங்க, மனைவி, எல்லாத்துக்குமே நம்ம விளக்கம் கொடுக்கலாம். அது தனியா தான் ஒரு வீடியோ நம்ம கொடுக்க முடியும், இந்த இதுல கொடுக்க முடியாது. அது அஞ்ஞானிகளுக்காக பக்தி சார்ந்து நம்ம பேசக்கூடிய விஷயம். இது ஞானம் சார்ந்து மும்மூர்த்திகளுக்கான ரகசியங்களை பிரம்மாகுமாரிகள் ரீதியாக இறைவன் கற்பிக்க சொல்லி இருக்கிறாரு, கற்றுக் கொடுக்கிறோம். அப்போ காத்தல், அழித்தல், படைத்தல் முத் செயல்களையும் மும்மூர்த்திகளை வச்சு படைக்கிறாரு. அந்த மும்மூர்த்திகளையும் இறைவன் தான் உருவாக்கி இருக்கிறார். ஏன்னா மும்மூர்த்திகளுக்குமே அவங்களே யாருன்னு தெரியாது. ஏன்னா நீங்க அந்த பரதநாட்டியம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புத சக்தி ஒண்ணு வந்துச்சு, அது பிரம்மாவின் மூலமாக அது ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிச்சு. அந்த ருத்ர தாண்டவமானது பரதநாட்டியமாக உருவானது. அவரு ஆஹ் நடராஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை, சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அற்புத சக்தி தான் எல்லாத்தையுமே உருவாக்குது. அந்த அற்புத சக்தி இந்த உலகத்துக்கு பிறக்கல அப்படின்னா உலகத்துல க படைத்தலும் இருக்காது, காத்தலும் இருக்காது, அழித்தலும் இருக்காது. அப்போ நம்ம பக்தி மார்க்கத்துல இந்து மதத்துல நிறைய கடவுள்களை காட்டியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் தேவி தேவதைகள். அந்த ஒளி வடிவமான எல்லா மதத்திலும் சொல்லப்படக்கூடிய கர்த்தர், அல்லாஹ், சிவன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரே இறைவன், உடலற்ற அந்த ஒளி வடிவமான அந்த ஜோதி பிந்து தான் என்ன பண்றாரு, இந்த உலகத்தை காத்து வச்சிருக்கிறார். அப்ப நீங்க அந்த பைபிள் தனிப்பட்ட நீங்க கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டீப்பா இருக்கும். நோவாவினுடைய வாழ்க்கை வரலாறு, இப்ராஹிம் ஆபிரகாமுடைய வாழ்க்கை வரலாறு, ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கை வரலாறு, இயேசு கிறிஸ்துனா நிறைய வரும். அதெல்லாம் பிற்காலத்துல வீடியோல நம்ம கொடுக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ அந்த இறைவன் மும்மூர்த்திகளை படைக்கிறாரு. இப்பந்தான் படைக்கிறாரு. அது ஏதோ ஒரு காலத்துல படைச்சிட்டு ஏதோ ஒரு காலத்துல படைக்கப்பட்டதை நான் உட்கார்ந்து இருந்து இதுல வீடியோவா கொடுக்கல. இப்போ நூறு வருடத்துல தொண்ணூறு வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் பத்து வருஷம் தான் இருக்கு. அந்த டைம்ல பிரம்மான்னு இவரை தான் படைக்கிறாங்க. அப்போ பக்தி மார்க்கத்தை நாலு தலையா brahma காட்டப்பட்டது இந்த ஆளுதான் சொல்ல வரணும் அங்க, வேற ஒண்ணும் கிடையாது அந்த வீடியோவில. அப்போ இப்படிதான் brahma இருக்கிறாரு. அதனால பக்தி மார்க்கத்துல பிரம்மாவுக்கு என்ன கிடையாது, கோயில் சிலைகள் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு மனுஷன், ஒரு அவர் ஒரு தாத்தா, அவரும் அப்பா அம்மாவுக்கு பிறந்தவர், ஒரு மனிதன்ங்கிறதுனால உலகத்தை படைத்த brahma ஒரு மனிதருங்கிறதுனால பக்தி மார்க்கத்துல சி பிரம்மாவுக்கு கோயில்களே கிடையாது. எங்கேயோ ரேருக்கு ஒண்ணு ரெண்டு இருக்கும், பால் அடைஞ்சுதான் இருக்கும், அதுக்குள்ளேயும் போக முடியாது பிரம்மாங்கிறதுனால. படைச்சவர் பாத்தீங்களா பயப்படுவாங்க. அப்போ brahma அப்படின்னு அதான் brahma மூலம் படைப்பு, creation of rations world through Brahma. Brahma மூலமாக கிரியேட் பண்றாரு, உருவாக்குறாரு இந்த உலகத்தை. சிருஷ்டிப்பு நடந்துட்டு இருக்கு, இவர் மூலமாக உருவாக்குற, இவரு உருவாக்க முடியாது. ஏன்னா இறைவன் ஒருவர் இருக்கிறாரு, அப்போ இவர் உலகத்தை படைச்சிட்டாரு, அப்ப இறைவன் டம்மி ஆயிருவார்ல இல்லையா? அப்ப இறைவன் உருவாக்குறாருங்கிறத brahmakumaris இயக்கத்தில் வரும்போது நீங்க எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ளலாம். படைத்தல், காத்தல், அழித்தல், நேற்று இன்று நாளை முக்காலமும் நீங்க உணர்ந்து கொள்ளலாம். brahmakumaris இயக்கத்துல வந்து இலவச ஞானம் நீங்க அடைஞ்சீங்க அப்படின்னா, இல்லைன்னா கடைசி வரைக்கும் ஒண்ணும் தெரியாம போக வேண்டியதான். ஆமா, இந்த உலகம் மொத்தம் ஐயாயிரம் வருஷம்னு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? யாருக்குமே தெரியாது. உலகத்தினுடைய சரித்திர பூகோளமே தெரியாம இருக்கிறது எவ்வளவு மாயை. இப்ப இந்த வீடியோலாம் புது ஆத்மாக்கள் பார்த்தா ரிப்பீட்டட் நீங்க போட்டு பாருங்க, நான் என்ன சொல்ல வாரேன்னு. என்னுடைய நிறைய வீடியோலாம் நான் முப்பதுக்கு மேல வீடியோலாம் போட்டாச்சு, எல்லாமே உங்களுக்காக தான் போட்டிருக்கிறோம். நீங்க ரிப்பீட்டட் அந்த வீடியோ பாருங்க, புரியும். அப்போ இப்படி ஒரு பிரம்மகுமாரி இயக்கத்துல உள்ள ஒருவர் மூலமாக தான் படைப்பு நடந்திருக்குன்னு சொல்றோம். அவரு தான் என்ன பண்றாரு, படைச்சாக்கி இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டை நீங்க என்ன பண்ணணும், உள்ள போய் குடி பெயரணும் தானே. அப்ப கெட்டவன் தானே ஓனராக முடியும். அப்ப அவரு தான் தலைமை பொறுப்புல வர்றாரு. அப்ப இவர் மூலமா படைக்கிறதுனால இவரு மூலமாக என்ன பண்றாரு, காத்தல் செயல்களை செய்யறது போல மகாவிஷ்ணுன்னு காட்டுறாங்க. ஓகே, பக்தி மார்க்கத்துல பார்க்கடல்ல படுத்து இருக்கிறாருல பச்சைமால் நாராயணர், அவர் மகாவிஷ்ணுன்னு இருக்குல்ல, அப்ப அவரு இவர் தான். அவருக்கு அப்படி ஒரு நபர் கிடையாது, பார்க்கடல்ல யாரும் கிடையாது, அதுக்குமே ரகசியங்கள் உண்டு. இருந்தாலும் இவரு சத்தியுகம் போகும்போது மகாவிஷ்ணு ஆகுறாருங்கிறத காட்டுறதுக்காக. இது சங்கம யுகத்துல brahma, சத்தியுகத்துல என்ன ஆகுறாரு, இவர் மகாவிஷ்ணு ஆகுறாரு. இப்போ அந்த சங்கம யுகத்துல கடைசியில அந்த ஞானத்தெல்லாம் கொடுத்து உலகத்தை அழிக்கிறது. ஏன்னா ஒட்டுமொத்த ரகசியமும் அவர் தன்னை வெளிப்படுத்தும் போது அது நடக்கும். இதுக்குமே தனியா ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அப்படி அப்போ இப்படிதான் பரமபிதா சிவ பரமாத்மா தான் மும்மூர்த்திகளை படைச்சிருக்கிறாரு. ஓகேவா, விஷ்ணு, brahma, சங்கர் மூன்று பேரை அந்த ஒரே இறைவன் தான் படைச்சிருக்கிறாரு. அந்த இறைவன் தான் வந்து நூறு வருடத்துல தொண்ணூறு வருடங்களாக உட்கார்ந்து ஞானம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னும் பத்து வருஷம் தான் ஞானம், அதுக்கு பிறகு ஒட்டுமொத்த உலகமும் அழிஞ்சிரும். அப்ப அந்த உலகம் அழியறதுக்கு முன்னாடி நீங்க டைரக்டா இந்த இலவசமாக தான் கத்துக் கொடுக்குறாங்க. நாமளாம் ஒரு பத்து வருஷம் ஃப்ரீயா தான் கத்துக்கிட்டேன், இலவசம் தான். அப்ப இந்த இலவச சிவராஜயோகா மெடிடேஷனை நீங்களும் கற்றுக்கொள்ளணும். நீங்களும் மனிதனிலிருந்து தெய்வமாகணும். நீங்க இந்த ஞானம்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா brahma எனக்கு எனக்கு brahma அண்ணன், மூத்த அண்ணன், மகாவிஷ்ணு என்னுடைய அண்ணனா, அப்ப நான் யார்? மனுஷனா? brahma உலகத்தை படைச்சாருன்னா நானும் படைப்பு சிருஷ்டியினுடைய ஒரு படைப்பவன் தான். அப்போ இதே brahma தான் அங்க மகாவிஷ்ணு ஆகுறாரு, என்னுடைய அண்ணன் இங்க உயர்ந்த பதவி அடைகிறாருன்னா நான் போய் டம்மி கீழே போயிருவேனா? கிடையாது. எனக்கும் ஒரு போஸ்டிங் எங்க அண்ணன் போட்டு கொடுப்பாரு. நான் என்ன ஆக போறேன்? நானும் ஸ்ரீமன் நாராயணர் ஆக முடியும். அப்போ அப்பா உலகத்தை சங்கர் வச்சு அழைக்க அழிக்கிறாருன்னா அப்போ அந்த படைப்பு நடந்து முடிஞ்ச உடனே உலகம் அழியும். அடைஞ்சாதான் அழிஞ்சாதான் மறுபடியும் அந்த சத்தியுகத்துல நம்ம வாழ்க்கை வாழ முடியும். அப்போ அழித்தல் செயல்களை நாங்க தான் செய்யறோம், படைத்தல் நாங்க தான் செஞ்சிருக்கிறோம். இந்த செயல்களை செய்யறதுனால இந்த உலகத்துல வாழ்வோங்கி வாழ போற பிரம்மகுமாரிகளும் நாங்க தான். இது எவ்வளவு ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அப்ப நீங்க டைரக்டா இந்த ஞானம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா பக்தி மார்க்கத்துல? வே வேணா நீங்க comment பாக்ஸ் வேணா comment போடுங்க. எனக்கு மும்மூர்த்திகளுடைய டீட்டெயில்ஸான பக்தி மார்க்க கதை, நிறைய சினிமா படங்கள்லாம் வருது இல்ல மும்மூர்த்திகள் கதைகள், அந்த கதையும் எனக்கு விளக்கம் கொடுங்க. நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க, அடுத்த வீடியோவை போட்டு விடுறேன். தனியா நார்மலா உங்களுக்கு இது இல்லாத வேற ஒரு ரோல் காட்டி இதை நான் இதை மெர்ஜ் பண்ணி சொல்றேன், நல்லா இருக்கும். அப்போ அப்படிதான் இப்படிதான் இது ஒரு பட விளக்கங்களாக பிரம்மகுமாரிகளை கற்றுக் கொடுக்குறாங்க. ஈஸியா இருக்கும், புரியும், நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கும், சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எதுக்குமே விடை தெரியாம தான் இருந்துட்டு இருக்கோம். ஒண்ணும் தெரியாத இந்த உலகத்துல புதையல் கிடைச்சாலும் எந்த பலனும் கிடையாது. அப்போ நமக்கு புதையல் மாதிரி எல்லா ரகசியங்களும் சொல்லும் போது அவ்வளவு அழகா புரியும், சந்தோஷமாவும் இருக்கும். எதையோ அடைந்து கொண்ட ஒரு ஃபீல் இருக்கும். கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரிலாம் இருக்காது. ஒரு மிகப்பெரிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆன்மீக இயக்கம் தான் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கம். என்னுடைய நிறைய வீடியோ நான் என்ன மாதிரிலாம் இந்த இயக்கத்தை நீங்க காண்டாக்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். நீங்க comment பாக்ஸ்ல கூட நீங்க எனக்கு இப்படி போய் நான் என்னென்ன ஏரியா, எனக்கு இந்த மாதிரி எனக்கு கிளாஸ் எடுக்கணும், எனக்கு இந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்லாம் எனக்கு அனுப்புங்க பிரதர், நான் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறேன், இந்த ஏரியா பக்கத்தில் இருக்கிற பிரம்மகுமாரிகள் சென்டர்ஸனுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னா comment பாக்ஸை நானே உங்களுக்கு கமெண்ட்ல சென்ட் பண்ண போறேன். உங்களுடைய முழு டீட்டெயில்ஸு வேண்டான்னு இருக்கிற பட்சத்துல. இப்போ இப்படிதான் உடனே ஓடிப்போங்க. தொண்ணூறு வருஷம் முடிஞ்சு போச்சு, போய் கோயில போய் சர்ச்சில் போய் சாமி கும்பிட்டுட்டுலாம் இருக்காங்க. ஆமா, அப்போ இதுதான் அந்த விளக்கம். ஓம் சாந்தி.